2000த்திற்கும் அதிகமான பெண் ஊழியர்கள் தங்கியிருந்த விடியல் விடுதியின் குளியல் அறையிலும் கட்டிலுக்கு அடியிலும் ரகசிய கேமரா வைக்கப்பட்ட சம்பவத்தில் வடமாநில பெண் ஒருவர் கைதான நிலையில் ஒன்றுமே அறியாத அப்பாவி இளைஞனை சிக்க வைத்ததும் காதலனோடு சேர்ந்து சதுரங்கம் ஆட்டம் ஆடியது எப்படி என்பது குறித்தும் விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் அடுத்த வன்னியபுரம் பகுதியில் டாடா குழுமத்திற்கு சொந்தமாக செல்போன் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை உள்ளது. இந்த தொழிற்சாலையில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் 25,000த்திற்கும் மேற்பட்டோர் வேலை செய்து வரும் நிலையில் பெண்கள் தங்குவதற்காக மட்டுமே நாகமங்கலம் பகுதியில் விடியல் ரெசிடென்சி என்ற பெயரில் 11 மாடிகளை கொண்ட 8 கட்டிடங்கள் கட்டப்பட்டு அதில் உள்ள ஒவ்வொரு அறைகளிலும் 4 பேர் வீதம் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 4வது பிளாக் 8வது மாடியில் உள்ள அறை எண் 808 தங்கியிருந்த மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த அனாமிகா என்ற பெண் அங்குள்ள கழிவறைக்கு சென்றபோது கழிவறையில் கதவின் அருகே ஏதோ மின்னுவதை பார்த்துள்ளார். அருகில் சென்று பார்த்தபோது ரகசிய கேமரா இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து ரூமில் இருந்த தனது தோழியான ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த நீலுகுமாரி குப்தாவிடம் கூறியுள்ளார். கழிவறைக்கு சென்ற நீலுகுமாரி குப்தா அங்கிருந்த கேமராவை எடுத்து ஜன்னல் வழியாக வெளியே தூக்கி வீசியுள்ளார். பின்னர் அனாமிகா, நீலுகுமாரி குப்தா மற்றும் அறையில் இருந்த சில தோழிகள் சேர்ந்து அறை முழுவதும் தேடி உள்ளனர். அப்போது அறையில் இருந்த ஒரு கட்டிலுக்கு அடியில் கேமராவிற்கான டிவைஸ் ஒன்று இருந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர்கள் தரைத்தளத்தில் உள்ள விடுதி கண்காணிப்பாளர் சரிதாவிடம் முறையிட சென்றுள்ளனர். இதற்கிடையில் வீசப்பட்டு கீழே கிடந்த அந்த ரகசிய கேமராவை நீலுகுமாரி குப்தா எடுத்து மறைத்துள்ளார். விடுதி கண்காணிப்பாளர் சரிதா அவர்களிடம் நடத்திய விசாரணையில் நீலுகுமாரி குப்தா தனது காதலன் தான் ரகசிய கேமராவை கொடுத்து பாத்ரூமில் வைக்க சொன்னதாகவும், அதனால் தனது பை மற்றும் ஷூவில் மறைத்து கேமராவை எடுத்து வந்து காதலன் சொன்னது போல் பாத்ரூமில் பிக்ஸ் செய்ததாகவும் தனக்கு எதுவும் தெரியாது எனவும் தெரிவித்தார்.
இதனையடுத்து விடுதி கண்காணிப்பாளர் சரிதா, நான் எல்லாம் பார்த்துக் கொள்கிறேன், நீங்க எல்லாம் கிளம்புங்க, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிந்தால் தொலைத்து விடுவேன் என மிரட்டி அனுப்பியுள்ளார். இதனையடுத்து இந்த தகவல்கள் அங்குள்ள வாட்ஸ்அப் குழுக்களில் வேகமாக பரவி 2000த்திற்கும் மேற்பட்ட பெண் ஊழியர்கள் விடுதி நிர்வாகத்தை கண்டித்தும் கேமரா வைத்தவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் SP Thangadurai சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் மறுநாள் காலையில் போராட்டத்தை கைவிட்டனர். டெல்லியிலிருந்து 6 பேரும் பெங்களூருவிலிருந்து 4 பேரும் என 10 தொழில்நுட்ப வல்லுநர்கள் குழு வந்து சம்பந்தப்பட்ட விடுதியில் உள்ள ஒவ்வொரு அறையாக சென்று வேறு எங்கும் கேமராக்கள் வைக்கப்பட்டுள்ளதா என சோதனை நடத்தினர். இதற்கிடையில் நீலுகுமாரி குப்தாவை உத்தனப்பள்ளி போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் தனது காதலனான பெங்களூருவை சேர்ந்த சந்தோஷ்குமார் என்பவர் சொன்னதால் தான் கேமராவை வைத்ததாகவும், கடந்த அக்டோபர் 19ஆம் தேதி சந்தோஷ்குமாரும் தானும் பெங்களூருவில் தனிமையில் சந்தித்த போது கேமராவை அவர் கொடுத்து வைக்க சொன்னதாகவும் நீலுகுமாரி குப்தா வாக்குமூலம் அளித்தார். இதனையடுத்து நீலுகுமாரி குப்தா கொடுத்த செல்போன் எண்ணை வைத்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்ட போது சந்தோஷ்குமார் பெங்களூரே இல்லை என்பதும், சந்தோஷ்குமார் ஒடிசா மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதும், அதேபோல் சந்தோஷ்குமார் மொபைல் எண்ணின் டவர் சிக்னல் நீலுகுமாரி குப்தா கூறிய அக்டோபர் 19ஆம் தேதி ஒடிசா மாநிலத்திலேயே இருந்ததும் தெரிய வந்தது. நீலுகுமாரி குப்தா கூறியது பொய் என உணர்ந்த போலீசார் நீலுகுமாரி குப்தாவின் செல்போனை ஆய்வு செய்தனர். அதில் ஒரு குறிப்பிட்ட செல்போன் எண்ணிற்கு நீலுகுமாரி குப்தா அடிக்கடி நீண்ட நேரம் பேசி வந்ததும், அதேபோல் சம்பவம் நடந்த கடந்த 2ஆம் தேதி இரவு 11:45 மணிக்கு கடைசியாக பேசிய பிறகு அந்த எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டதும் தெரிய வந்தது. இதையடுத்து அந்த செல்போன் எண்ணின் முகவரியை பார்த்தபோது போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். அந்த எண் நீலுகுமாரி குப்தாவின் பெயர் மற்றும் முகவரியிலேயே இருந்துள்ளது. இதையடுத்து பெண் காவலர்களை வைத்து தங்களது பாணியில் நீலுகுமாரி குப்தாவிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த நீலுகுமாரி குப்தாவும் பஞ்சாப் மாநிலம் லூதியானா குலாப் நகர் பகுதியைச் சேர்ந்த ரவி பிரதாப் சிங் என்பவரும் கடந்த 4 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த சந்தோஷ்குமார் என்பவர் நீலுகுமாரி குப்தாவிடம் காதலிப்பதாக கூறியுள்ளார்.
ரவி பிரதாப் சிங்கிடம் பேசுவதைப் போலவே சந்தோஷ்குமாரிடம் நீலுகுமாரி குப்தா செல்போனில் பேசி வந்துள்ளார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் அருகே உள்ள டாடா மொபைல் உதிரிபாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையில் வேலைக்கு சேர்ந்த நீலுகுமாரி குப்தா விடியல் ரெசிடென்சியில் உள்ள 4வது பிளாக் 8வது மாடியில் அறை எண் 808 4 பேருடன் தங்கி வேலைக்கு சென்று வந்துள்ளார். தான் வாங்கும் சம்பளத்தில் ஒரு பகுதியை தனது காதலனான ரவி பிரதாப் சிங்கிற்கு அனுப்பி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாகவே நீலுகுமாரி குப்தாவிடம் ரவி பிரதாப் சிங் செல்போனில் பேசும்போதெல்லாம், எனக்கு சொந்தமாக கார் வாங்கி அதில் உன்னை உட்கார வைத்து ஊர் சுற்ற வேண்டும், உன்னை ராணி மாறி வாழ வைத்து பார்க்க வேண்டும், ஆனால் பணம்தான் இல்லை என தொடர்ந்து நீலுகுமாரி குப்தா வருத்தப்படும்படியாக பேசி வந்துள்ளார். இதனால் மனம் இறங்கிய நீலுகுமாரி குப்தா பக்கா பிளான் ஒன்று இருப்பதாக கூறியுள்ளார். அந்த பிளான் குறித்து பேச ரவி பிரதாப் சிங்கை பெங்களூரு வரும்படி அழைத்துள்ளார். அதன்படி கடந்த அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி பெங்களூருவில் ரவி பிரதாப் சிங்கும் நீலுகுமாரி குப்தாவும் தனிமையில் சந்தித்து பிளான் குறித்து பேசியுள்ளனர். அப்போது தான் தங்கியுள்ள விடுதி கழிவறைகளில் ரகசியமாக கேமரா வைப்போம், நான் அங்கேயே இருப்பதால் அதில் பதிவாகும் வீடியோ காட்சிகளில் யார் இருக்கிறார்களோ அவர்களின் செல்போன் எண்ணை நானே உனக்கு அனுப்பி வைக்கிறேன். அந்த வீடியோக்களை அவர்களின் செல்போன் எண்ணிற்கே அனுப்பி அவர்களிடம் மிரட்டி பணம் பறிக்கலாம். அப்படி செய்தால்தான் நீ நினைத்தது போல சொந்தமாக காரும் வாங்க முடியும், ஆடம்பரமாகவும் வாழ முடியும் என கூறியுள்ளார். இதனையடுத்து நீலுகுமாரி குப்தாவே தனது பணத்தில் பெங்களூருவில் ரகசிய கேமராவை விலைக்கு வாங்கி வந்து விடுதி அறை கழிவறையில் பிக்ஸ் செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதற்கிடையில் கடந்த 2ஆம் தேதி இந்த கேமரா விவகாரம் வெளியில் தெரிந்ததால் அன்று இரவு 11:45 மணியளவில் தனது காதலன் ரவி பிரதாப் சிங்கிற்கு போன் செய்து, நாம வசமாக மாட்டிக்கிட்டோம், இப்ப என்ன செய்வது என கேட்டுள்ளார். அதற்கு ரவி பிரதாப் சிங், நம் இருவரில் யாராவது ஒருவராவது வெளியே இருக்க வேண்டும், அதனால் காதலனை சந்தோஷ் என கூறி அவனை மாட்டிவிட்டு விடலாம் என தெரிவித்தது தெரிய வந்துள்ளது. பிளான் படியே ரவி பிரதாப் சிங் போனை சுவிட்ச் ஆஃப் செய்து சிம் கார்டை தூக்கி போட்டுவிட்டு செல்போனை ரீசெட் அடித்துள்ளார். நீலுகுமாரி குப்தாவும் சந்தோஷ்குமாரை காதலன் என கூறி அந்த அப்பாவியை போலீசாரிடம் மாட்டிவிட்டுள்ளார். ஏற்கனவே ரவி பிரதாப் சிங் தனது மொபைல் எண்ணை மாற்றிவிட்டதால் நீலுகுமாரியிடம் பேசிய ரவி பிரதாப் சிங்கின் மற்றொரு ரகசிய எண்ணை போலீசார் கண்டறிந்தனர். அந்த மொபைல் எண்ணை வைத்து டெல்லி நிஜாமுதீன் ரயில் நிலையம் அருகே உள்ள லாட்ஜ் ஒன்றில் பதுங்கியிருந்த ரவி பிரதாப் சிங்கை கிருஷ்ணகிரி தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர்.
பின்னர் ரவி பிரதாப் சிங்கை விமானம் மூலம் கிருஷ்ணகிரி மாவட்டம் உத்தனப்பள்ளி காவல் நிலையத்திற்கு போலீசார் அழைத்து வந்து அவரிடம் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கார் வாங்குவதற்காக பெண்கள் விடுதியில் ரகசிய கேமரா வைத்து அந்த வீடியோக்களை ஆபாச இணையதளங்களுக்கு விற்க இருவரும் திட்டமிட்டது தெரிய வந்தது. சொகுசு காரில் போக ஆசைப்பட்ட காதல் ஜோடி இப்போது ஜோடியாக சிறையில் கம்பி எண்ணி வருகின்றனர். அதே நேரத்தில் போலீசார் சாமர்த்தியமாக செயல்பட்டதால் அப்பாவி இளைஞர் இந்த வழக்கிலிருந்து தப்பியுள்ளார். ஆசையில் செய்தாலும் பேராசையில் செய்தாலும் திட்டமிட்டு செய்தாலும் திடீரென்று செய்தாலும் குற்றம் கேடு தரும்.